திரு கே கோவிந்த செட்டி அப்படின்றவர் 105 வருடங்கள், 105 வருடங்கள் வயது உள்ளவர்.
கோவிந்த செட்டியார் வயது உள்ளவர்.
இவர் வந்து இரண்டாம் உலகப் போர்ல பங்கு பெற்றவர். பங்கு பெற்று அந்த பணியிலிருந்து வந்துட்டு அதுக்கு பிறகு பென்ஷன் வாங்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து இந்த ரெண்டாம் உலக போர்ல கலந்துகிட்டவங்கள உயிரோடு இருக்கவங்க வந்து ரொம்ப அபூர்வம். அது வந்து பாத்தீங்கன்னா 1939ஆம் வருஷத்துல இருந்து 1945ஆம் வருஷம் வரைக்கும் நடந்த அந்த போர்.
47ல இவர் வெளியே வந்திருக்கார்.
47ல இவர் ஓய்வு பெற்றிருக்கார். அதாவது இந்தியா சுதந்திரம் பெறுகின்ற அந்த காலகட்டத்தில் இவர் ஓய்வு பெற்றிருக்காரு. இப்போ வந்து ஓய்வு பெற்று ஏறத்தாழ 75 வருஷத்துக்கு மேல இருக்கும் இல்லையா?
47னா இப்போ
47லாம்
76.
47, இப்போ 27னா 77 வருஷம் ஆகுது
77 வருஷங்கள், 77 வருஷம் ஆகுது. ஸோ ஓய்வு பெற்று 77 வருஷம் ஆகுது.
ஓய்வு பெற்று.
மகத்தான ஒரு மனித சாதனை.
எனக்கு 104 நடக்குது.
104ஆ?
105 நடக்குது, 104 முடிஞ்சு
ஆமா, 104 முடிஞ்சு 105 தொடங்குது.
105.
சரி, இல்லை இல்லை, அப்போ சொல்லி யார் கூட?
சரியா தெரிஞ்சது என்ன இருக்குதா? எதுல இருந்த? குயின் சாப்பர்ஸா?
கோயம் சாப்பாடு.
குயின் சாப்பரு.
குயின் சாப்பர். என்ன ட்ரேடு?
என்ன ட்ரேட்ல இருந்த?
எலக்ட்ரிக்கல்.
ம்.
எலக்ட்ரிக்கல் ட்ரேட்ல இருந்த. நான் இப்ப எங்கெல்லாம் போய் சண்டை போட்டாங்க நீங்கெல்லாம்? இப்ப இங்க இருந்து இந்தியா,
சிங்கப்பூர், பர்மா இங்கெல்லாம்
சிங்கப்பூரா?
பர்மா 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 தான்
போயிருந்தேன்.
பர்மா, சிங்கப்பூர் எல்லாம் போயிருந்தீங்க.
மெயின்.
சரி.
பிரிட்டிஷ்காரனோடயா இல்ல ஜப்பான்காரனோடயா?
ஜப்பான்காரனோட தான், பிரிட்டிஷ்காரனோட தான் நம்ம யூனிட்காரன்.
ம்.
பிரிட்டிஷ்காரன் தான் உங்க படை.
நம்ம யூனிட்காரன், பிரிட்டிஷ்காரன் நம்ம யூனிட்காரன்.
ஆ ஆ, நம்ம யூனிட்காரன். ம்.
பிரிட்டிஷ்காரனுடைய ராணுவத்துல நீங்க இருந்தீங்க.
ஆமாம்.
ஜப்பான் இவங்களுக்கு விரோதமா அங்க போய் நீங்க வந்து படை எடுத்துட்டு போய் அங்க சண்டை போட்டீங்க, அப்படித்தானே? அது வந்து எந்த இடம்? சிங்கப்பூரா?
சிங்கப்பூரா, பர்மாவா, மலேசியாவா, எங்க போயிருந்த?
சிங்கப்பூர் போயிருந்தேன்.
சிங்கப்பூர் போயிருந்த. இப்போ அங்க வந்து சண்டை போட்டுட்டே இருந்தீங்களா இல்ல நீங்க போகும்போது சண்டை முடியற மாதிரி வந்துருச்சா? ஆர்டர் வந்துருச்சா?
சண்டை நான் சண்டை போட்டுருந்தோங்க. நாங்கள் போய் முடிஞ்சு போச்சு.
நீங்க போகும்போது சண்டை முடிஞ்சதுன்னு வந்துருச்சு செய்தி. அதுக்கப்புறம் எங்க இருந்து வந்தீங்க? இப்ப எங்க சண்டை முடிஞ்சது?
சிங்கப்பூரில் தான்.
சிங்கப்பூர்ல. ஜப்பான் போனீங்களா போகலையா?
ஜப்பான் போனோம்.
ஜப்பான் போனீங்களா? சரி. இப்ப சிங்கப்பூர்ல இருந்து
ஜப்பான் போயிட்டு அந்த ஜப்பான்காரங்க அந்த சரண்டர் ஆகிற அந்த இதுல அந்த பாதுகாப்பு விஷயமா போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் இல்லையா?
குயின்ஸ் ஆபீஸ்ல எலக்ட்ரீஷியனா இருந்திருக்காரு.
Queens of electrical department,
ஆமா, MESல, மெல்ஸ்
ம். எம்ஏஎஸ்ல
ME.
Engineering
மிலிட்ரி என்ஜினியரிங் சர்வீஸ்
இன்ஜினியர்ஸில்.
ஆமா ஆமா.
அப்படின்ற ஒரு அமைப்பு. பரவாயில்ல. இப்ப அதுல இருந்து அப்புறம் எந்த வருஷம் ரிட்டையர்ட் ஆனீங்க?
எந்த வருஷம் ரிட்டையர் ஆகி வந்தேன்னு கேக்குறாரு, அது அவருக்கு ஞாபகம் இருக்காது. 1947 சர்வீஸ் ரெக்கார்டு பிரகாரம்
ம்.
1940.
47 பிப்ரவரியில மார்ச்ல வெளியே வந்தார்.
7 வெளியே வந்துட்டார். ம்.
ரிட்டையர்மெண்ட்.
பரவாயில்ல.
வாலண்டியர் எடுத்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் எடுத்து
என்ன என்ன பொருள் சண்டை போட்டார்?
அப்புறம் அதுக்கு பிறகு ஏதாவது வேலை பண்ணாரா? வேற ஏதாவது வேலையில் செஞ்சாரா?
இல்லை, அதுக்கு பின்னால் நேராக விவசாயம் தான்.
ஆ ம் ம் ஆ
கல்யாணம் பண்ணாரு, அது வந்த பின்னால் தான் கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறம் நேராக கல்யாணம் ஆன உடனே இங்கே வந்து செட்டில் ஆயிட்டார்.
விவசாயம். ம் விவசாயம்.
இப்போ பக்கத்தில் வர.
ம் ம்
விவசாயி தான் ஆரம்பத்திலிருந்து இன்ன நாள் வரைக்கும் விவசாயி.
எத்தனை பசங்கன்னு
பரவாயில்ல,
10
கேளு சார்.
சந்தோஷம்.
குழந்தைங்க,
எத்தனை பசங்க?
உங்களுக்கு பசங்க எத்தனை பேரு? பசங்க எத்தனை பேரு?
5 பேர் தான் இருக்கிறாங்க. எனக்கு வேணும்.
ஆ ம் ம் Very good, very good, super.
5 பசங்க 5 பொண்ணுங்க.
ஆ
அவரு பெரிய மகன் அவர் இறந்துட்டாரு 64 வயசுல.
ஆ ஆ சரி,
அம்மாவும் எங்க அம்மாவும் இறந்துருச்சுங்க.
Very good. நீங்க வந்து ரெண்டாவது மகனா?
இல்ல, நான் வந்து 5வது வரிசையில, மகன் வரிசையில 3வது.
ஆ மூணாவது. ஆ வெரி குட். இப்போ உங்க வழியில வந்தவங்க எல்லாம் என்ன உங்களுடைய பிரதர்ஸ்?
இப்போ எங்களை வந்து இவர் எல்லாரும் எங்க 10 பேரையும் இவர் கிராஜுவேட் பண்ணிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ
அதுல நான் குறைஞ்ச நான் படிச்சவன் நான் தான். நான் வந்து பிடெக்கு அப்புறம் எம்டெக் பண்ணேன்.
very good,
மீதி எல்லாம் post graduates.
very good, super.
ஆமா, இன்னும் தங்கச்சிங்கெல்லாம் இன்னும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம் வெரி குட், very good, super.
நானும் ரிட்டையர் ஆகி வெளியே வந்துட்டேன்.
ம் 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 பரவாயில்ல. இந்த இடத்துல விவசாயம் பண்ணி.
இதே இடத்துல விவசாயம் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ ஆ இதே சரி சரி சரி.
விவசாயம் பண்ணி தான் எங்களெல்லாம் படிக்க வச்சாரு. நாங்க அப்படியே படிச்சு என்னோட அண்ணா என்ன படிக்க வச்சாரு, நான் என்னோட தம்பி தங்கைகளை படிக்க வச்சேன்.
ம் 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 ம்
அந்த மாதிரி எல்லாரும் 10 பேரும் ஒன்னாவே தான் இருக்கிறோம். 10 பேரும். அதில் ஒருத்தர் இறந்துட்டாரு.
சரி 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 சரி.
மீதி 9 பேரும் இன்னும் எந்த பாக பிரிவினையும் இல்லை, இங்கே ஒன்னா தான் இருக்கிறோம்.
ஒன்றா இருக்கிறீங்க, பரவாயில்ல, சந்தோஷம்.
ஆமா, எவ்வளோ ஏக்கரா இங்க வந்து
Global family.
ஆ
ஒரு 20 ஏக்கர் இங்க இருக்குதுங்க.
ம்
ம்.
20 ஏக்கர் இருக்குது.
Global family.
வச்சுட்டு எல்லாம் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் நல்லா பராமரிச்சாரு.
வெரி குட், வெரி குட். ம் ம்
ம்.
இந்த
உங்கள் பேர் என்னன்னு கேளுங்க.
ம்
வட்டாரத்துல படிச்சவங்க ஃபேமிலின்றது எங்க ஃபேமிலி சொன்னாங்கன்னாவே ஓ படிச்சவங்களான்னு கேட்பாங்க.
ம் வெரி குட். இப்போ ஐயா உங்க பேரு, உங்க வயசு சொல்லுங்க.
என்ன கேளுங்க. வயசு அப்போ சொல்லிட்டார் பேர்.
என் பேர் கோவிந்த் செட்டி.
ஆ
ஆ, வயசு.
எங்கள் பசங்க பேர், பெரியவன் பேர் சுப்பிரமணியன். எல்லாம் மறந்து போச்சு.
சரி சரி, எத்தனை வயசுன்னு கேக்குறாரு ஐயா உங்களை.
104வது 105வது நடக்குது.
ம்.
Very good. 104 முடிஞ்சு 105 நடக்குது.
நடக்குது.
ம்.
Very good, very good. நீங்க உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு என்ன காரணம்னு நீங்க சொல்றீங்க? நீங்க ஆரோக்கியமா இருக்கிறீங்க, அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்றீங்க? நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன அடிப்படை?
105 வருஷம் இருக்கிற இப்ப மத்தவங்க எல்லாம் வந்து 105 வருஷம் வாழணும்னா எந்த மாதிரி இருந்தா வாடுவாங்க? நீ எப்படி வாழ்ந்த, என்ன உன்னோட பழக்க வழக்கம், எந்த காரணத்தினால 105 வயசு வரைக்கும் இருக்க முடியுது அப்படின்னு கேக்குறாரு ஐயா.
அது ஆண்டவன்
அது ஆண்டவன் கையில கரெக்டு தான்.
சூப்பர்.
கரெக்ட்.
ஆண்டவன் எழுதுனது. ஆனா அவரோட பழக்க வழக்கம்லாம் எப்படின்னா, காலையில எழுந்த உடனே, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதல்ல காலையில எழுந்த உடனே வேலைக்கு 4 மணிக்கு விவசாயத்துக்கு போயிடுவோம்.
ம் ம்
இவர் தான் கவலை ஏற்ற அவர்லாம். அப்போ நான் வந்து தண்ணி கட்டுவோம், தண்ணி பாய்ச்சுவேன் நான், எனக்கு அடுத்து எங்க தம்பிங்க, அந்த மாதிரி கடின உழைப்பாளி.
ம் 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 ம்
காலையில வந்து எப்பயுமே குளிச்சுட்டு கரெக்டா 9ல இருந்து 9:30க்குள்ள சாப்பிட்டுருவாரு.
ம் ம் ம்
அதே மாதிரி 1ல இருந்து 1:30க்குள்ள சாப்பிட்டுருவாரு.
ம்.
நைட்டும் அதே மாதிரி 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருவாரு. என்னவா இருந்தாலும் இந்த 3 வேளை சாப்பிட்றது வந்து என்னைக்கும் தவறது கிடையாது.
Very good.
எதாலும் எதுனாலுமே சாப்பிடுவார்.
ம் ம்.
இந்த வேலையில சாப்பிடுவார்.
சரி சரி.
அந்த மாதிரி இப்ப எல்லாமே பெரும்பாலும், அதாவது இவர் வந்து அசைவம் முதல்ல சின்ன வயசுல 13 வயசு வரைக்கும் சாப்பிட்டுருக்காரு.
சைவமா அசைவமா? ம் ம்
அப்புறம் ஏதோ ஒரு குரு வந்து உபதேசம் பண்ண பின்னால சாப்பிடாம இருந்து மறுபடியும் மிலிட்ரியில போய் ஜாயின் பண்ண பின்னால சாப்பிட்டுருக்காரு.
ம் ம் ம்.
அப்புறம் வந்த பின்னால இவர் என்னைக்கும் நான்வெஜ் சாப்பிட்டு நான் பார்த்ததில்ல.
ஆ.
ஓ.
ஆனா எங்களுக்கு வாங்கி கொடுப்பாரு.
ம்.
Okay okay.
இன்னைக்கும் அதுதான் சொல்லுவாரு, உயிர் கொலை வந்து நான் பண்ண மாட்டேன், நான் எந்த இதையும் வெட்ட மாட்டேன்.
ஆ ஆ ஆ.
இன்னைக்கு சொன்னாலும் நீ கறி சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா?
ஆ,
நீ கறி சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா?
சாப்பிட மாட்டேன்.
ஆமா, இது வந்து ஆமா எங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாரு.
ம். சைவம்.
ஆனா அவர் சாப்பிட்டு நான் பார்த்தது இல்லை.
ம் ம். Very good, very good. So அது அப்புறம் அந்த நேரம் தவறாமை, உணவு
ஆமா, நேரம் தவறாம உணவு,
உணவு
உணவு உணவு உட்கொள்ற நேரம் தவறாமை, அப்புறம் வந்து சைவம்.
அந்த சைவம்.
ஆ? ம்.
மற்றபடி இவர் எக்ஸர்சைஸ் மேனா இருந்தா கூட தண்ணி சாப்பிட மாட்டாரு, மது அருந்துறது இல்லை, புகை பிடிச்சதும் இல்லை.
ஓகே. மது அருந்துறது இல்லை. புகைப்பீங்களா? புகைக்குடி. ம்
அந்த மாதிரி கிளீன் ஹேபிட்ஸு.
ம் ம். இப்போ நல்லா நடக்கிறாரா?
இந்த வாக்கரை வச்சு அவர் வர்றாரு போறாரு.
Okay okay okay. Bathroom டாய்லெட்லாம் அவரே போய் பாத்ரூம் டாய்லெட் போயிடுறாரு.
நம்ம அவருக்கு வந்து சாப்பாடு நாம கொடுத்துட்டோம்னா வேலை வேலைக்கு கொடுத்துடணும். பாத்ரூம் எல்லாம் அவர் போய்க்கிறார்,
ம். அவருடைய பணிகளை அவர் பண்ணிக்கிறார்.
அவரே பண்ணிக்கிறார்.
குளிக்கிறது?
குளிக்கிறதும் அவரே குளிச்சுவார். தண்ணி எடுத்து வச்சிருவோம்.
ம்.
இதாவது தினமும் சாயங்காலம் கம்பல்சரியா குளிச்சாகணும்.
Okay okay. ம் ம்
ஆமா, அது ஒரு ஹேபிட் அவருக்கு. என்ன மழை கொட்டு மழையில கூட அவர் குளிச்சிருவார்.
ம் ம்.
மழை கொட்டிட்டு இருந்தா கூட குளிச்சிருவார்.
வெரி Very good. இப்போ பென்ஷன் வருதா?
பென்ஷன் வருது 10,000 வருதுங்க இப்போ.
எவ்வளோ வருது? Very good, very good, super. ம் ம். Very good, very good. அது ரொம்ப, அதாவது ரொம்ப வருஷமா பென்ஷன் வாங்கிட்டு இருப்பார் இல்லையா?
பென்ஷன் வாங்கிட்டு தான் இருக்காரு. எப்ப
77 முடிஞ்சிருச்சுல்ல.
இப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் அந்த பென்ஷன்ல இது வருமே,
1 ரேங்க் 1 பென்ஷன்ல
இல்லை இல்லை, இவர்
அடிஷ்னலா ஒரு
இல்ல.
இவரு.
கருணை தொகையாக கொடுக்குறாங்க.
ஆ ஆ
இவர் வந்து சர்வீஸ் கம்மின்றதுனால பென்ஷன் ரெகுலர் பென்ஷன் எலிஜிபிள் இல்லை.
ஆ ஆ ஆ.
கருணை தொகையாக 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க.
கருணை தொகை. ரைட் ரைட்.
வார் வெட்டரன் தமிழ்நாட்டில் 2 பேர் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் இவர் மட்டும்தான் இப்போ லைவாக இருக்கார்.
ஆ ஆ. சரி சரி சரி. அதாவது ரெண்டு பேர் தான் ரெண்டாம் உலகப் போரில் பங்கிட்டு ரெண்டு பேர் தான் உயிரோடு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுல இவர் ஒருத்தர். பரவாயில்ல. ஐயா, உங்களுடைய படைப்பிரிவு எந்த படைப்பிரிவு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நீ ராணுவத்தில் இருக்கும்போது எதுல இருந்த நீ?
ராணுவத்துல.
அதுதான் மெயின்.
கேம்
குயின் Shoppers மெட்ராஸா?
Queen Sappers.
Madras Sappers.
Madras engineer.
இப்போ வந்து அது மெட்ராஸ் சாப்பர்ஸ்னு வந்துருச்சு.
இப்போ எம்இஜி சார். ஃபர்ஸ்ட் அது பயனியர் இருந்தது.
ம்
குயின் சாப்பர் வந்து பயனியர் ஆச்சு.
ம்
பயனியர் வந்து Madras engineering group and centre ஆகி போச்சு பெங்களூர்ல.
இப்போ
ஆமா, MEG.
இமேஜ்
பரவாயில்ல. இப்போ அதை வந்து முதல்ல வந்து queen sappers.
Rama சாப்பிட்டு
Queen Sapper earlier Queen Sappers Burma கூட இருக்கும்போது,
ID கார்டில் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் கார்த்தி. ID card, ID card
ஓகே.
Burma கூட இருந்த பிறகு வந்தது பயனியர்ஸ் ஆச்சு.
இப்போ அனுப்பியா? இப்போ அனுப்புனியா?
பயனியர்ஸுக்கு பிறகு இதுவாயிடுச்சு.
ஆ இப்போ வந்து
உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்.
போதுமா எனக்கு டீ வேணாமா?
நீங்க பர்மா போயிருக்கீங்களா சண்டைக்கு?
வேணாமா? இவருக்கு ஐயோ வேணாம், நிறைய
சார் சாப்பிடுங்க சார்.
நான்
நிறைய ஆச்சு. நான் வேணாமா?
எங்கெங்கெல்லாம் போனீங்க?
சிங்கப்பூர் போனோம்,
ஆ ஆ ம்
சிங்கப்பூர் தலைவர் ஏதோ வச்சுன்னு போற போல பொக்கிஷம்.
பர்மாவும் போயிருந்தேன்.
சிங்கப்பூர் மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு.
பர்மா போயிருக்கீங்க. ஆ ஆ ரைட் ரைட், பரவாயில்ல
இப்போ ஷில்லாங் சிட்டகாங்க வழியா பர்மா போனியா, இல்ல ஏரோப்ளான்ல போனீங்களா, கப்பல்லையா, பிளேன்லையா?
பிளேனில்
இந்த ஷில்லாங்கு சிட்டகாங்கெல்லாம் போனது, அப்புறம் செந்தூரா காடெல்லாம் போய் பார்த்தேன்னு சொன்னீங்க. 60 அடி வேங்கையெல்லாம் இருந்தது. நீ அதெல்லாம்
எல்லாம் இப்போ மருந்து.
துப்பாக்கி என்ன வச்சிருந்தாரு கேளாங்க.
என்ன துப்பாக்கி வச்சிருந்த? .22 ரைஃபிளா, 302 ரைஃபிளா,
ஆ
304.
304?
ஆமாம், ஒன்றுமே இல்லை. இதெல்லாம்
வருஷத்துக்கு 1,20,000 அப்படின்னா
வருஷத்துக்கு என்னத்துக்கு சொல்கிறேன், மாதத்துக்கு சொல்கிறது.
மாசத்துக்கு நீ தான் சொல்லு.
எனக்கு கவனம் இல்லை.
இல்ல வருஷத்துக்கு 1,20,000னா மாசம் எவ்வளவு?
மாதம் 10 ரூபா தான் ஆச்சு.
பரவாயில்ல.
கணக்கு கரெக்டா இருக்கு.
சூப்பர் சூப்பர், நல்லா தெளிவா இருக்கிறாரு.
நீ அப்பாவை எப்படிதான் மறக்க முடியும்?
கணக்கு ரொம்ப ஃபாஸ்ட்.
அன்னைக்கு 500 ரூபா நோட்டு கட்டு ஒன்று எடுத்து வந்து ஒரு நோட்டு மட்டும் உருவிட்டு மீதி கொடுத்தேன். என்ன சொல்லி என்ன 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 எண்ணி கரெக்டா 99 நோட்டு இருக்குன்ட்டார்.
ம் ம் அதான் அதான்.
அது அந்த சமயத்துல என்ன வருது ஏதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதே குறிதான் கவுண்டிங்.
கவுண்டிங் மட்டும்தான்.
யோசனை.
99 கவுண்ட் பண்ணி சொல்லிவிட்டாரு.
பரவாயில்ல. ஸோ நாங்கள் வந்து சேலம் வரலாற்று சங்கம்னு ஒரு அமைப்பு சேலத்தில் இருக்கிறோம். இந்த மாதிரி வரலாற்று விஷயங்கள், வரலாற்றுல பங்கெடுத்த உங்களை மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து சந்திக்கிறது, அவங்களுடைய செய்திகளை உலகத்துக்கு சொல்றது, இந்த மாதிரி வேலையை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் உங்களை சந்திச்சது ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க வந்து இன்னும் பல வருடங்கள் வாழ்ந்து இந்த மக்களுக்கு வந்து உங்களுடைய செய்தியை சொல்லி நீங்க வந்து இன்னும் பல ஆண்டுகள் சிறப்பாக வாழ்ந்து இந்த மக்கள் மத்தியில நீங்க ஒரு முன்மாதிரியா வாழ்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
ஆமா, ஏதாவது சொல்றதுன்னா நல்லது சொல்லுங்க கொஞ்சம்.
சார் இந்தாங்க சார்.
யாருக்கும் துன்பம் பண்ணக்கூடாது, யாருக்கும் நம்மளால் ஆன உதவி பண்ணணும்.
ம் ம்
அதுதான் எனக்கு தெரியும்.
Very good.
Very good.
இதுதான் இரண்டாம் உலகப் போரின் சாட்சி.
சாட்சி.
இன்னைக்கு வந்து உயிரோட எங்க முன்னாடி இருக்கிறாரு. அவர் நீடூழி வாழ நாங்க இறைவனை வேண்டி நன்றி சொல்கிறோம்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ ஐயா சொல்றாரு, இரண்டாம் உலகப் போர்ல பங்கேற்ற யாருன்னா இருக்காங்களான்னு தேடிட்டு இருந்தாங்களாமா. அவங்களோட தேடல்ல கிடைச்ச முதல் வீரர் நீதான்றார்.